ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம எல்லாருமே கடையில் பார்த்தாலுமே அதிகமாக பயன்படுத்தாத ஒரு காய்கறி அதுதாங்க நூக்கல். சிலர் இதை நூக்கல், நூகல், நூல்கோல், ஜெர்மன் டர்னிப், கோல்கரிப் அப்படின்னு நிறைய பேர் வச்சு கூப்பிடுவாங்க. இந்த நூக்கல் சாப்பிட்டா என்ன பயன், எந்த நோய்க்கு இது நல்லது, யாரெல்லாம் கவனமா இருக்கணும், எப்படி சாப்பிட்டா முழு நன்மையும் கிடைக்கும், இது சாப்பிட்றதால ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, என்ன மாதிரி சாப்பிடணுன்றதை பத்தி விரிவா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நூக்கல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நூக்கல் ஒரு பிரெசிகா ஃபேமிலி காய்கறி, அதாவது முட்டைக்கோஸ், காலிஃபிளவர் இதோட குடும்பத்தை சேர்ந்தது. இது வெளிர் பச்சை, வெள்ளை, ஊதா நிறத்துல கிடைக்குது. கிழங்கு மாதிரி இருந்தாலும் இது ஒரு தண்டுங்க. நூக்கல் ஊட்டச்சத்து மதிப்பு என்னன்னு தெரியுமா? 100 கிராம் நூக்கல்ல கேலரிஸ் குறைவு, ஃபைபர் ரொம்பவே அதிகம், வைட்டமின் சி நிறையவே இருக்கு, vitamin B6, potassium, magnesium, calcium, antioxidants இது எல்லாமே இருக்கு. லோ கேலரி ஹை நியூட்ரிஷன் ஃபுட்னு சொல்லலாம். இந்த நூக்கல் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தருதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஜீரண சக்தியை மேம்படுத்துது. நூக்கல்ல நார் சத்து அதிகம்ங்க. இதனால மலச்சிக்கல், வாயு தொந்தரவு, வயிற்று உப்பசம், அஜீரணம் இது எல்லாமே போகுது. தினமும் கொஞ்ச அளவு நூக்கல் சாப்பிட்டா குடல் இயக்கம் சீராகுது. எடை குறைக்க உதவியா இருக்குங்க. கேலரிஸ் குறைவு, ஃபைபர் ரொம்ப அதிகம், நீர்ச்சத்து நிறைய இருக்கிறதால உங்களால ஈஸியா நேச்சுரலா வெயிட் லாஸ் பண்ண இந்த காய் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது நம்ம சாப்பிட்றதால வயிறு நிறைஞ்ச மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுக்குது. பசி அடிக்கடி வராது. ஸோ இதனால உங்களால ஈஸியா ஓவர் ஈட்டிங்கை தவிர்க்க முடியும். வெயிட் லாஸ் டயட்க்கு ஒரு சிறந்த காய்கறின்னு சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவு, ரத்த சர்க்கரை மெதுவா உயர்த்துது, இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்துது. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வேக வச்ச நூக்கல் அப்படி இல்லைன்னா சாலட், சூப் வடிவில் அளவோட எடுத்துக்கொள்ளலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதாலையும் சோடியம் குறைவா இருக்கிறதாலையும் இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுல வச்சுக்குது. ஹார்ட் அட்டாக் ரிஸ்கை குறைக்குது, கொலஸ்ட்ராலை குறைக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. வைட்டமின் சி நிறைய இருக்கிறதால ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகங்க. அடிக்கடி சளி, காய்ச்சல், வைரஸ் தொற்று, உடல் சோர்வு இதுல இருந்து நம்மளை பாதுகாக்குது. எலும்புகளை வலுவா மாத்துதுங்க. கால்சியம், மெக்னீசியம், வைட்டமின் கே இருக்கிறதால மூட்டு வலி, எலும்பு பலவீனம், ஆஸ்டியோபோரோசிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. கர்ப்ப காலத்துல இந்த நூக்கல் நமக்கு உதவியா இருக்குன்னு சொல்லப்படுது. எப்படி தெரியுமா? இதுல ஃபோலேட், அயன், ஃபைபர் இது எல்லாமே இருக்கு. இது குழந்தையோட வளர்ச்சிக்கு உதவியா இருக்கு. ஆனா அளவோட மட்டும்தான் நம்ம இதை சாப்பிடணும். புற்றுநோயை தடுக்குதுன்னு சொல்றாங்க. எப்படி?
குளுக்கோசினோலேட்ஸ் இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இது நம்மளோட பிரஸ்ட் கேன்சரை தவிர்க்குது, கோலன் கேன்சரை தவிர்க்குது. இதோட ரிஸ்கை குறைக்கிறதால கண்டிப்பா நம்மளால புற்றுநோயிலிருந்து விடுபட முடியுங்க. கண் மற்றும் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி இருக்கிறதால தோல் பொலிவு, கண் சோர்வு குறையுது, வயதான தோற்றத்தை தாமதமாக்குது. என்னதான் நூக்கல்ல இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலயும் ஒரு சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ வாங்க அடுத்தது பக்க விளைவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். தைராய்டு இருக்கிறவங்க கவனமா இருக்கணுங்க. இது நம்ம ராவா அதிகமா சாப்பிட்டா தைராய்டு ஹார்மோன்ஸ் பாதிக்கலாம். வேக வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதிக வாயு பிரச்சனை இருக்கிறவங்க கவனமா இருக்கணும். சென்சிட்டிவ் ஸ்டொமக் உள்ளவங்களுக்கு கேஸ், ப்ளோட்டிங் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் இருக்கு. சின்ன அளவுல இருந்து ஆரம்பிக்கிறது நல்லது. எடுத்ததுமே அதிகமா சாப்பிட்றது பிரச்சனையில முடியலாம். கர்ப்பிணிகள் கவனமா இருக்கணும். அளவுக்கு அதிகமா சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. வாரத்துல 2 அப்படி இல்லைன்னா 3 முறை சாப்பிட்றது போதுமானது. குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கலாம்? அதிகமா கொடுத்தா வயிற்று கோளாறு ஏற்படும். ஸோ குறைந்த அளவுல இருந்து ஆரம்பிக்கிறது நல்லது. நூக்கல் சாப்பிட்றதுக்கு சரியான முறைகள் என்னென்ன தெரியுமா? வேக வச்சு சாப்பிடலாம். பொரியல், சூப், சாம்பார், சாலட்ல லேசா வேக வச்சு போட்டுக்கலாம். ஆனா பச்சையா அதிகமா சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லதுங்க. இந்த நூக்களை எவ்வளவு சாப்பிடலாம்? பெரியவங்க 100ல இருந்து 150 கிராம் சாப்பிட்றது நல்லது. வாரத்துல 3ல இருந்து 4 முறை போதுமானதுங்க. அப்ப யாருக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது? சர்க்கரை நோயாளிகள், எடை குறைக்க விரும்புறவங்க, இதய நோயாளிகள், மூட்டு வலி இருக்கிறவங்க, குழந்தைகளுக்கு அளவோட கொடுக்கலாம். இந்த நூக்கல் மலிவான காய்கறிங்க. ஆனா ரொம்ப பெரிய மருத்துவ பலன் கொண்ட ஒரு காய்ன்னு சொல்லலாம். சரியான அளவுல சரியான முறையில வேக வச்சு சாப்பிட்டா உடலுக்கு அமிர்த மாதிரி வேலை செய்யும். உங்கள எத்தனை பேர் இந்த நூக்களை ரெகுலரா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? இது சாப்பிட்றதால உங்களுக்கு என்ன மாதிரியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைச்சிருக்குன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.